ஓம் நமச்சிவாய. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வட்டம் கோப்பணம்பாளையம் பாண்டமங்கலத்தில் இருக்க நம்ம சக்கரப்பட்டி சித்தர் கோயிலிருந்து பேசுகிறோம். சித்தர்னா பார்த்தீங்கன்னா குரு, கடவுளை விட மேலானவர்கள் குருநாதர்கள்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடவுள் வந்து நேர்லேயே வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்க முடியாது, சொல்ல முடியாது. அதனால குருமார்கள் மூலியமா, குருவை குரு மூலியமா நமக்கு தேவையான விஷயங்களை நமக்கு உபதேசம் பண்ணுவாங்க, நமக்கு தெரிவிப்பாங்க. சூட்சமமாவோ நேரடியாவோ நமக்கு கிடைக்கும். அதனால எல்லாரும் குருவை தேடி வாங்க. நம்ம குரு பூஜை விழாவானது இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடக்க இருக்கு. எல்லாரும் வந்து விழாவில் கலந்துக்கிட்டு குருவருள் பெறுமாறு வேண்டி வணங்கி கேட்டுக்கிறோம். ஓம் நமச்சிவாய. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.